அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பெண்களுக்கான யோனி முத்திரை அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த யோக முத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஆண்களுக்கான அந்த யோனி முத்திரை வந்து பார்த்துருக்குறோம், யோக முத்ராவை. ஸோ அது வந்து ஆண்களுக்கான இழந்த ஆண்மையை வந்து மீட்டு தர்றதுக்கு வந்து அது வந்து உதவியாக இருக்கும். ஸோ இந்த யோனி முத்திரை வந்து பார்த்திங்கன்னா வந்து முற்றிலும் பெண்களுக்கானது. பெண்கள் மட்டுமே வந்து ஒவ்வொரு பெண்களுமே ஸோ வந்து வாரம் ஒரு முறையாவது வாழ்நாளில் வந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து செய்தால் இது வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மையை தரும். இந்த யோனி முத்திரை வந்து எப்படி செய்யலான்றது வந்து பார்க்கலாம். ஸோ இதில் இந்த யோனி முத்திரையை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது. ஸோ வந்து 2-3 வேரியேஷன் இருக்குது. ஸோ அதில் ரெண்டு விதம் வந்து எப்படி செய்யலான்றது வந்து பார்க்கலாம். ஸோ வந்து இந்த சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல் இந்த மூன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து இது மாதிரி கோத்துக்கணும். ஸோ அப்படியே கை கோக்கிற பின்னுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோத்துக்கணும். ரெண்டுத்தையும் இணைச்சிக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல். ஸோ ஆள்காட்டி விரல் வந்து நம்ம ஒன்று சேர்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து கட்டை விரல் இதையும் வந்து ஒன்று சேர்த்துக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வந்து ஒரு ஒரு அமைப்பு வந்து தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த இதுவை ஸோ வந்து இந்த ஆள்காட்டி விரல், கட்டை விரல், அந்த கட்டை விரல் ரெண்டும் வந்து ஒன்று சேர்ந்துருக்கீங்களா, பெருவிரல். ஸோ அது வந்து நம்ம நெஞ்சோட இருக்கிற மாதிரியும், ஸோ வந்து இந்த ஆள்காட்டி விரல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரியும் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூச்சை இழுத்து விட்டு இதில் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து தியானம் செய்கிற மாதிரி நீங்கள் மூச்சை இழுத்து விட்டு நீங்கள் வந்து இதை பழகினா நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்னென்னன்றது வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து என்னென்னா ஒரு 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 மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னா இதை இந்த மூன்று விரல்களையும் வந்து பின்னாமல் மூன்று விரல்களை அப்படியே வந்து ஒன்று சேர்த்து, சரிங்களா? ஸோ வந்து சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் இது மூன்றையும் ஒன்று சேர்த்து ஆள்காட்டி விரலை வந்து அதையும் ஒன்று சேர்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீட்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்க்கணும். ஸோ வந்து இந்த மூன்று விரல்களும் உள்ளங்கைக்கு செங்குத்தாக வந்து போயிடணும். ஸோ இந்த ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேராக இருக்கணும். ஸோ இப்படி இணைக்கும் போது வந்து ஒரு முத்திரை வந்து உருவாகுது. ஸோ இந்த முத்திரையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா யோனி முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ வந்து இந்த மூன்று விரல்கள், அதுக்கப்புறம் இதை வந்து கட்டை விரல் வந்து இணைக்கணும். ஸோ இது உங்களுக்கு இதை என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அந்த கர்ப்பப்பைக்குள்ளார ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி வந்து வந்து சித்தரிக்கிறாங்க. ஸோ இந்த முத்திரையை வந்து நல்லா வயிற்றுக்கு நேராக வச்சு நம்ம செய்யும்போது அந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ரெண்டுத்துக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரே மாதிரியான பலன்கள் தான் இருக்குது. ஸோ இந்த யோனி முத்திரையை வந்து பெண்களுக்கான யோனி முத்திரையை ரெண்டு விதமாக செய்யலாம். ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த முத்திரையை செய்யறதால என்னென்ன பலன் இருக்குது அப்படின்றது வந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு யோக முத்திரா. ஸோ இது வந்து பெண்களுக்கான யோக முத்திரா. இது செய்யறதால என்னென்ன பிரச்சனைகள் தீர்வும் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள் வந்து இது சரியாகும். ஸோ கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய அந்த நீர்க்கட்டிகள் போன்ற பிரச்சனைகள் வந்து இது சரி செய்யும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதவிடாய் அந்த காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த வலியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சரி செய்யும், வலியை வந்து நீக்கும். ஸோ வந்து மாதவிடாய் சுழற்சி, ஸோ வந்து அது வந்து இந்த பீரியட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து அந்த மாதவிடாய் சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ வந்து ஒழுங்குபடுத்தும். கரெக்டாக வந்து இந்த இத்தனை நாட்களுக்கு ஒரு முறை, அந்த மாதத்துக்கு ஒரு முறைன்றது வந்து சரியான வந்து ரெகுலர் அந்த பீரியடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கும். அதே மாதிரி வந்து அந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து இது சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே சமயம் அதுவும் இல்லாமல் இந்த மாதவிடாய் சுழற்சி முடியும் டைமில், அதாவது என்னென்னா ஒரு 45 வயசுலேருந்து 50, 55 வயசு அந்த ரேஞ்சில் இந்த பெண்களுக்கு வந்து மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் நிற்கிற அந்த டைமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் இது வந்து இந்த யோக முத்ரா செய்கிறதால வந்து பார்த்திங்கன்னா சரியாகுது. ஸோ அதனால் வந்து அனைத்து பெண்களும் ஸோ வந்து வாழ்நாள் முழுவதும் வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த யோக முத்திரையை வந்து செஞ்சு பழகுங்க. செஞ்சு பழகிறதால நிறைய நன்மைகள் வந்து உண்டு. பல அதாவது என்னென்னா இந்த பிசிஓடி இது மாதிரி பிரச்சனைகள், நீர்க்கட்டிகள் இதெல்லாம் மெடிசன்ஸ் எடுக்கிறத விட இந்த யோக முத்ரா வந்து தொடர்ந்து செய்கிறது மூலமாக அது சரியாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த யோக முத்ராவை செஞ்சு இதை வந்து பலன் அனுபவிச்சவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதை அனைத்து பெண்களும் இந்த யோக முத்ராவை வந்து குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது வந்து டெய்லியுமே செய்து பழகணும், ஒரு 5 நிமிஷம். அப்படி முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாளாவது நீங்கள் இதை செஞ்சு இதன் பலனை அடைய இறைவனை வேண்டி இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.